அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்காக ஃப்ரீ ஆன்லைன் வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற video unit one history of Tamil லிட்ரேச்சரில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கான வேர் டு ஸ்டடி மெட்டீரியல் தான் கொடுத்துருக்கோம். வேர் டு ஸ்டடி பிளான் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியங்களுக்கான வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். அதோடைய வீடியோவுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸருக்குன்ட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலில் மைக்ரோ பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு அதுக்காக வந்து பண்ணாக்கா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ன அப்படின்னாக்கா சின்னதாக வந்து பண்ணாக்கா ஒரு கண்டென்ட், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிலப்பதிகாரம் அப்படின்னா ஒரு கண்டென்ட். ஸோ அதுக்கான வீடியோ பார்த்துருவோம். ப்ளஸ் வந்து பண்ணாக்கா அதுக்கான டெஸ்ட் கொஷின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா மைக்ரோ சிலபஸ் மாதிரி வந்து பண்ணாக்கா நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மற்றும் நீதி நூல்களின் சிறப்புகள், இதுதான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் நம்மளுடைய B E O சிலபஸில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் படிக்கணும் அதுதான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலடியார். ஸோ இந்த நாலடியாரை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்னாக்கா செவன்த்து புக்கில் டேர்ம் டூவில் லெசன் டூவில் இருக்கும். சரிங்களா? ஸோ நாலடியார் அப்படின்றது செவன்த்து புக்கில் டேர்ம் டூவில் லெசன் டூவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி செவனில் இருக்குது. அதையும் சேர்த்து படிச்சுங்க. அடுத்து எயித்து புக்கில் லெசன் நம்பர் ஃபோரில் இருக்கும். ஸோ நாலடியார், ஸோ அதையும் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா இந்த நான்மணி கடிகை. ஸோ இந்த நான்மணி கடிகையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே கிடையாது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். பேஜ் நம்பர் எயிட்டி எயிட்டில் இருக்குது. அடுத்து வந்து பண்ணாக்கா இன்னா நாற்பது. அடுத்து இன்னா நாற்பது. ஸோ இதுவும் வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் இருக்குது. அடுத்து வந்து பண்ணாக்கா இனியவை நாற்பது. ஸோ இது வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி நைனில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா கார் நாற்பது. இது தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நைன் ஜீரோவில் இருக்குது. அடுத்து களவழி நாற்பது. இது வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நைன் ஜீரோவில் இருக்குது. அடுத்து ஐந்திணை ஐம்பது. இந்த ஐந்திணை ஐம்பது வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. அடுத்து வந்து பண்ணாக்கா ஐந்திணை எழுபது. ஸோ இது வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி இரண்டில் இருக்குது. அடுத்து திணைமொழி ஐம்பது. ஸோ இதுவும் தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி மூன்றில் இருக்குது.
திணைமாலை நூற்றி ஐம்பது. ஸோ இது தேவிரா புக்கில் தொண்ணூற்றி மூன்றாவது பேஜில் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பண்ணாக்கா நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணாக்கா நம்ம தேவிரா புக்கு தான் படித்தாகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேவிரா புக்கை வாங்கி வச்சுக்கிங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து பண்ணாக்கா மெட்டீரியலாக வச்சுக்கிட்டு இல்லை மொபைலாக வச்சுக்கிட்டு படிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ நீங்கள் புக்கு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பண்ணாக்கா திருக்குறள். ஸோ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நைன்ட்டி ஃபோரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லா புக்லேயுமே வந்து பண்ணாக்கா திருக்குறளை பற்றி இருக்கும். ஸோ அதுவும் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா திரிகடுகம் நமக்கு ஸ்கூல் புக்கில் இல்லை. ஸோ தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நைன்ட்டி செவனில் இருக்குது. அடுத்து ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை வந்து பண்ணாக்கா சிக்ஸ்த்து புக்கில் டேர்ம் டூவில் லெசன் டூவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஏழில் இருக்குது. அடுத்து வந்து பண்ணாக்கா பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. ஸோ இது எங்கே இருக்குன்னா செவன்த்து புக்கில் தேர்ட் டேர்மில் லெசன் ஒன்று இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நைன்ட்டி எயிட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா சிறுபஞ்ச மூலம். ஸோ சிறுபஞ்ச மூலம் நைன்த்து புக்கில் ஃபிஃப்த்து லெசனில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கைநிலை. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம ஸ்கூல் புக்கிலலாம் எங்கேயும் கிடையாது. ஸோ தேவிரா புக்கில் மட்டும்தான் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா முதுமொழி காஞ்சி. ஸோ இது வந்து பண்ணாக்கா தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நூறில் இருக்குது. இதுவும் நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கேயும் இல்லை. அடுத்து வந்து பண்ணாக்கா ஏலாதி. ஸோ ஏலாதியும் வந்து பண்ணாக்கா நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கேயும் இல்லை. தேவிரா புக்கில் பேஜ் நம்பர் நூறாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்து நீதி நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா தேவிரா புக்கில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பண்ணாக்கா பேஜ் நம்பர் நூற்றி மூன்றுலேருந்து நூற்றி பதினொன்று வரைக்கும் இருக்குது. ஸோ தேவிரா புக்கில் வந்து பண்ணாக்கா சங்கம் மருவிய காலம். ஸோ சங்கம் மருவிய காலம் இலக்கிய தகவல்கள் இந்த புக்கில் வந்து பண்ணாக்கா பேஜ் நம்பர் எண்பத்தி ஆறுலேருந்து நூற்றி பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொன்னோம். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ப்ளஸ் நீதி நூல்களுடைய சிறப்புகள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் இதை மட்டும் படித்தா போதும். ஸோ இதிலேருந்து வரக்கூடிய கொஷின் நம்ம கம்பல்சரி வந்து பண்ணாக்கா ஃபுல்லாக வாங்கிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியங்கள் பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.